Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான். அதாவது சாட்டர்டே நைட்டு பாப்பா வந்து அவங்க அப்பாவுக்கு மருதாணி விட்டுட்ருக்காங்க, நாளைக்கு கிறிஸ்மஸ்ன்னு. ஆனால் எனக்கு எந்த ஒரு மைண்டும் இல்லை. பிள்ளைங்களுக்கு ஒரு மருதாணியோ ஒரு புது ட்ரெஸ்ஸோ போட்டு பார்க்கணுன்னு ஏன்னா
என்ன இவ்வளோ கம்மியாக மார்க் வாங்கியிருக்கா?
யார் வச்சிருந்தது?
என்ன பேருமா உள்ள?
அதான் அவங்க டீச்சரும் சொல்றாங்க, பிஹேவியராகவே ரொம்ப மாறிட்டாளாம். நீங்க கொஞ்சம் பேசி பாருங்க. எதுவாக இருந்தாலும் உங்ககிட்ட தானே சொல்றா,
சூப்பரா இருக்கு.
ரியா யார் வச்சிருந்தது?
என்கிட்ட எங்க சொல்றா?
அப்படியா?
சரி, எதுக்கு இப்படி பதட்டப்படுற? இரு, நான் பேசுறேன்.
அதுக்கப்புறம் மறுநாள் கிறிஸ்மஸ் வந்துட்டு, ஸோ நானும் என் சின்ன பாப்பா மட்டும்தான் சர்ச்சுக்கு போயிட்டு ப்ரேயர் முடிச்சுட்டு வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க பாப்பா. அப்படியே ஜாலியாக ஒரு வீடியோ மட்டும் எடுத்தோம். பெரிய பாப்பாவுக்கும் ஃபீவர், அவங்க அப்பாவுக்கும் காலில் அடிபட்டிருக்கு. ஸோ மைண்ட் ரொம்ப டிஸ்டர்பாக இருந்தது எனக்கு. எதுலேயும் ஒரு கவனமும் போகல, எதுவுமே செய்யவும் தோணலை. அந்த சேம் டைம் வந்து மழை வேறு பிடிச்சிருந்ததா, ஒரு ரிஸ்க்காகவே இல்லை.
Hi. Family photo, Christmas photo.
அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் சாப்பிட்டுட்டு எங்கள் அண்ணன் வீட்டிலேருந்து தான் சாப்பாடு வந்தது. ஸோ அங்கேருந்து அப்படியே பிரியாணிலாம் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து மூவிக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தோம். பக்கத்தில் இருக்கிற மாயாஜால் தேட்டருக்கு அவதார் மூவி. ஸோ அப்படியே ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு பார்த்துக்கிட்டு HD movie தான் நல்லா இருந்தது. முடிஞ்ச உடனே அப்படியே வெளியே கிளம்பி வந்தாச்சு.
ஸ்டாப் பண்ணிட்டு வெளியே போய் எடுப்பீங்களா?
கிறிஸ்மஸ் போலவே இல்லை. குட்டிமாவுக்கு மட்டும்தான் புது ட்ரெஸ் போட்டோம், மற்றபடி யாருமே புது ட்ரெஸ் போடல. கிறிஸ்மஸாகவே இல்லை. எல்லா பிள்ளைங்களும் உடம்பு சரியில்லாமல் இருந்த உடனே அவங்க அப்பாவுக்கு அடிபட்ட உடனே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவே இல்லை. ஸோ அதுக்காகவே அவங்க அப்பா சும்மா அவுட்டிங்காக மாதிரி இங்கே மாயாஜாலாவுக்கு போயிட்டு வந்துடுவோன்ட்டு கூப்பிட்டு போயிட்டு வந்தாப்புல. அங்கே எடுத்த ஃபோட்டோஸ் தான் இதெல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் கிறிஸ்மஸ். ஸோ நியூ இயராவது நல்லா செலிப்ரேஷன் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் வர இருக்குது, மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.